ஹாய்ங்க, welcome to my சேனலுங்க. வாங்க இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது நேற்று ஈவினிங்காக எடுத்த ஒரு மினி பிளாக் தாங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா, நேற்று நான் சந்தைக்கு போயிட்டு அப்புறம் வந்து ஈவினிங்காக சந்தைக்கு போயிருந்தேங்க. சந்தைக்கு போயிட்டு அப்புறம் வந்து காய் வாங்கிட்டு வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நைட்டு க்ளீனிங் வரையும் காமிச்சிருக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்பீச் மட்டும் கொடுத்துட்றேன். கண்டிப்பாக இந்த ஸ்பீச் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நம்மளை ஒருத்தவங்க வந்து வெறுப்பேற்றணும்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பேசி தான் வெறுப்பேற்றணும்னு கூட இல்லைங்க. அது வந்து பார்த்திங்கன்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா, இந்த WhatsApp status, அப்புறம் இந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டு, அதன் மூலிமா கூட வந்து நம்மளை வந்து ஒருத்தவங்களை வெறுப்பேற்றலாம்னு நினச்சிட்டு இருக்காங்கங்க. இப்போ வந்து இன்ஸ்டாகிராம் கூட பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு பெரிய நெட்வொர்க்கு. நம்ம வந்து நம்ம ஒரு போஸ்ட்டு போட்டால் எல்லா தரப்பு மக்களும் பார்ப்பாங்க. ஆனால் WhatsApp அப்படி இல்லை. நம்ம எந்த கான்டாக்டில் வச்சுட்ருக்கோமோ அந்த மக்கள் மட்டும், அந்த ஆளுங்க மட்டும் தான் பார்ப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தவங்க வந்து என் ஃப்ரெண்டே எடுத்துக்கோங்க. என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 டேஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா, எனக்கு நாங்கள் மொத்தம் 3 பேருங்க. என் ஒரு ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, ஒரு ஃப்ரெண்டு வந்து பெங்களூருங்க. நான் வந்து ஒரு கிராமம். என் சென்னை ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா, அவள் பர்த்டேக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ரெசார்ட் போயிட்டு கொஞ்சம் அவங்க ஹஸ்பண்ட் நல்லா கிராண்டாக கொண்டாடி இருக்கார் போல். அது என் பெங்களூர் ஃப்ரெண்டு பார்த்துட்டு ஸ்டேட்டஸ் போட்டிருக்கா. நான் கூட ஸ்டேட்டஸ் பார்த்தேங்க. பார்த்துட்டு ஓகே, நல்லா இந்த பர்த்டே நல்லா கொண்டாடி இருக்காங்க. அவளுக்கு ஒரு 30 வயசு 30வது பர்த்டே போல் நல்லா கொண்டாடிருக்காங்கன்னு நினச்சி விட்டுட்டேன். ஆனால் என் பெங்களூர் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா, ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்கிறாங்கங்க, பார்த்தியா அவள் ஸ்டேட்டஸை பார்த்தியா, அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா பெங்களூர் இட்டுன்னு போயிட்டு நல்லா கொண்டாடி இருக்காங்க, ரெசார்ட்லாம் போயிருக்காங்க, நல்லா சூப்பராக கொண்டாடிருக்காங்கன்னு சொன்னேன். நான் சொன்னேன், ஒரு நம்ம ஃப்ரெண்டு தானே, நம்ம போகலனா கூட நம்ம ஃப்ரெண்டு போயிருக்காளடி, நீ ஏன்டி அதை நினச்சி ஃபீல் பண்ணுற, இது எதுக்குடி ஸ்டேட்டஸில் போடணும் அப்படி சொன்னான். இது என்னடி அவங்க போகிறாங்க, அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க, அவங்க ஸ்டேட்டஸில் போடுறாங்க, நம்மளாம் பார்த்தா ஃபீல் பண்ணுவோம், நம்ம அவளுக்கு தெரியாதா? எல்லா தரப்பு மக்களும் இப்போ ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, இப்போ ஸ்டேட்டஸில் நம்ம பார்க்கணுன்னு போடுறவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, நம்ம பார்த்துட்டு நான் இதை கடந்து போகிறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன், நீ ஏன்டி நம்ம ஃப்ரெண்டு தானே, நம்ம போக முடியல கூட அவள் போய் சந்தோஷப்படுறாள், நீ அதை நினச்சி தாண்டி நீ இது பண்ணணும். அப்போ என்னோடய பெங்களூர் ஃப்ரெண்டு, என் ஹஸ்பண்ட்லாம் என்னை எங்கேயுமே கூப்பிட்டு போனது கிடையாது, இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி விடு, நம்மளுக்கும் ஒரு நாள் இப்போ நீ கூட எங்கேனா போகலாம், நான் கிராமத்தில் இருக்கேன், நான் எப்படி எங்கேனா போக முடியும் சொல்லு பார்க்கலாம். இப்போ நீங்கள் கூட நினச்சா கூட எங்கேனா ஒரு கோயில் குளத்துக்கு கூட போயிட்டு வரலாம், ஆனால் நான் அந்த மாதிரி போக முடியுமா? அப்படி தாங்க நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன். இப்படியும் ஒரு சிலர் இருக்காங்க. அப்போ நான் ஃப்ரெண்டுக்கிட்ட எடுத்து சொன்னேன், நம்ம ஃப்ரெண்டை பார்த்து நம்மளே பொறாம படக்கூடாதுடி, கண்டிப்பாக நம்மளுக்கும் ஒரு நாள் மாறும், நம்மளும் இந்த மாதிரி போகலாம் அப்படின்னு நான் சொல்லி என் ஃப்ரெண்டை சமாதானப்படுத்தினேன். அதை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம ஃப்ரெண்டு டி ஒருன்னு சொல்லி நான் வந்து என் ஃப்ரெண்டை தேத்தி கொண்டு வந்துட்டேங்க. ஆனால் இன்னும் ஒரு சில பேர்லாம் இருக்காங்கங்க, நம்ம பார்க்கணுன்னே ஸ்டேட்டஸ் போடுவாங்கங்க. இப்போ ஒரு சொந்தக்காரங்க இருப்பாங்க, ஒரு ஃபேமிலியில் எல்லாரையும் கூப்பிட்றவங்களும் இருக்காங்க, சில பேர் ஒதுக்கி வச்சுட்டு நடத்துகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் சில பேர் அந்த இவன் நம்மளை கூப்பிடாம அவங்கள கூப்பிட்டுட்டாங்கன்னு சொல்லி அவங்க அங்கே போய் எதனா அந்த அந்த ஒரு ஃபங்க்ஷன் போனால் வந்து photos லாம் எடுத்து ஸ்டேட்டஸில் போடுவாங்களாங்க. அதை நம்ம பார்க்கணுன்னு ஒரு சிலர் போடுவாங்கங்க. நம்ம பார்த்து ஃபீல் பண்ணணும்னு. நான் கூட அந்த மாதிரிலாம் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேங்க. இப்போல்லாம் என்ன தெரியுமாங்க பண்ணுறேன்? ஸ்டேட்டஸே நான் யூஸ் பண்ணுறது, வாட்ஸ்அப்பே நான் யூஸ் பண்ணுறது கிடையாதுங்க. வாட்ஸ்அப்பை ஃபுல்லாக நான் வந்து டெலீட் பண்ணி விட்டுட்டேன். வாட்ஸ்அப் கான்டாக்டில் இருக்க ஒரே நம்பர் பார்த்தீங்கன்னா என் பையனோட ஸ்கூல் நம்பர் மட்டும்தாங்க. நம்மளை வெறுப்பேற்றுறதுக்குனே போடுவாங்க. நம்ம பார்த்துட்டோன்னா அந்த போஸ்ட்டே டெலீட் பண்ணிடுறாங்க. நானும் நிறைய பேர் பார்த்துருக்கேங்க அந்த மாதிரி போட்டுட்டு. நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தொருத்தவங்களுக்கு ஒருத்தொருத்தவங்க வாழ்க்கை முறை. இதை போட்டு நீ இந்த மாதிரி தான் இருக்கிற, அந்த மாதிரி தான் இருக்கிற எதுக்கு வெளிப்படுத்தணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். நீ போடுறதுனால எனக்கு என்ன வரப்போகுது? உன்னை பார்த்து நான் என்ன பொறாமையா பட போகிறேன்? உன் வாழ்க்கை முறை நீ அப்படி இருக்க, என் வாழ்க்கை நான் இப்படி இருக்குது. சத்தியமாக இந்த கூப்பிடாத சொந்தக்காரங்ககிட்ட நான் ஒரு பெரிய நன்றி தாங்க சொல்வேன். நம்ம போயிட்டு அந்த ஃபங்க்ஷனில் இந்த தேவையில்லாத முகத்தை பார்த்துட்டு, தேவையில்லாத கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சுட்டு, ஒரு ஒரு அரை மணி நேரம் ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம அந்த நாள் ஃபுல்லாக நம்ம கஷ்டப்படுத்திக்கிட்டு, அதுங்க எதனா ஒன்று ஒன்று கிடக்க ஒன்று சொல்லி எதுக்கு தேவையில்லாமல்? நம்ம சிவனேன்னு வீட்டில் இருக்கிறதே எனக்கு தெரிஞ்சு நல்லது தாங்க. அதனால் இந்த போஸ்ட்டை பார்த்து தயவுசெய்து நீங்கள் வந்து ஃபீலே பண்ணாதீங்க. நம்மளை வெறுப்பேற்றுறதுக்குன்னு சில பேர் போடுவாங்க. சில பேர் நார்மலாக போடுறவங்களும் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேங்க. அதனால் அந்த போஸ்ட்டெல்லாம் பார்த்து நீங்கள் ஃபீல் பண்ணி உங்கள் டைமை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. Thank you.